உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களுக்கும் உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர் வடிவமாய் தமிழகத்தை தாயுள்ளத்தோடு வழிநடத்தி வருகிற மாண்பமை தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அவை நிறைந்த சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2-3 நாட்களாக தூக்கம் தொலைந்த இரவுகளாக கடந்து போய் கொண்டிருக்கிறது. அரசமைப்பு சாசனத்தினுடைய பிரிவு 15 discrimination in form of caste, religion, place of birth என்று எந்த வகையிலான பாகுபாடும் அனுசரிக்கப்படக்கூடாது என்று உறுதிபட சொல்லியிருக்கிறது. ஆனால் அண்மையில் கரூர் தொடர்பான வழக்கொன்றிலே உச்சநீதிமன்றம் பிறப்பித்த தீர்ப்பில் maybe a Tamil Nadu cadre but shall not be a native of Tamil Nadu என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அவையில் இதை பேச முடியுமா? தேசத்தின் உச்சநீதிமன்றம் குறித்து கருத்துக்களை சொல்ல முடியுமா என்பதெல்லாம் ஒரு கேள்வியாக இருந்தாலும் கூட நெஞ்சாங்குலையில் நெடுவாளை சொருகியது போல இருக்கிற இந்த வார்த்தை கண்டு நான் துடித்து நிற்கிறேன். ககன்தீப் சிங் பேடி அவர்களை தமிழரா தமிழர் அல்லாதவரா என்று பார்த்ததில்லை. என் மூத்த அண்ணனாக நான் கருதி கொண்டிருக்கிறேன். மரியாதைக்குரிய அஸ்ரா கார்க் அவர்களை நேர்மையின் அடிப்படையில் தான் அளந்து பார்த்திருக்கிறோம். இதுதான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் நமக்கு வழங்கியிருக்கிற வாழ்க்கை மதிப்பீடுகள். ஆகவே இத்தகைய நிலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இது குறித்து ஒரு மறுபரிசீலனையை கோருவோம். இது இடைக்கால தீர்ப்பு தான், இவற்றில் தமிழக அரசு கவனம் கொண்டிருக்கிறது என்கிற ஒற்றை சொல்லே எமக்கு ஆறுதலை தந்திருக்கிறது என்கிற வேதனையை முதற்கண் இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மாநில உரிமைகளுக்கு எதிரான மிக மோசமான ஒரு தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் பல்வேறு வடிவங்களை எல்லாம் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் இங்கே சொன்னார். இந்த 4 அடுக்கு என்பது 2 அடுக்காக மாறியதிலே சற்றேறக்குறைய 15,000 கோடி வரை மாநில அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருந்தால் கூட இந்த காம்பன்சேஷன் செஸ் என்கிற வகையில மாநில அரசுக்கு உரிய வரி பங்கீட்டை இழப்பீட்டை தருவதிலே எவ்வாறு ஒன்றிய அரசு ஓரவஞ்சனையோடு செய்து கொண்டிருக்கிறது என்பது இந்த அவையிலே விளக்கப்பட்டிருக்கிறது. எதையும் செய்ய விடாமல் தடுக்கிறவர்கள் சொன்னதை செய்தீர்களா என்று கேட்பது வரலாற்றின் வினோத குரல் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சில குறிப்புகளை எடுத்து வந்தேன். ஆனால் அந்த குறிப்புகள் மீது கவனம் செலுத்த முடியாத வகையிலே இந்த அவையின் நடவடிக்கைகள் எனக்கு வேறு விதமான தாக்கத்தை தந்திருக்கிறது.
பறைச்சேரி, பள்ளச்சேரி, வண்ணான்குளம், சக்கிலிப்பட்டி என்கிற சொல்லின் மூலமாக இந்த மண்ணின் ஆதிக்குடிகள் அடையாளப்படுத்தப்பட்ட போது துடிக்காதவர்கள் இந்த சொற்களை எல்லாம் ஒரு 1000 ஆண்டு கால வேதனைக்கு பிறகு மாற்ற வேண்டும் என மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எடுத்த முயற்சி. காலனி என்கிற சொல் எங்கெல்லாம் தேவையில்லையோ அவற்றையெல்லாம் நீக்குங்கள் என்று சொல்லுகிற போது சம்பந்தமே இல்லாமல், தொடர்பே இல்லாமல் டாக்டர்ஸ் காலனி, NGO colony இவற்றின் மீது எந்த விமர்சனமும் வரவில்லையே. இவற்றையெல்லாம் எடுப்போம் என்று சொல்வதை விட ஒரு வினோதமான புரிதல் வேற என்ன இருக்க முடியும்? மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, பணிவோடு இந்த இடத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பல்வேறு சாதிகளுக்கு மத்தியிலே பெயர்களுக்கு பின்னாலே இன் விகுதி இருந்த காலம் ஒன்றுண்டு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்ற பிறகு, திராவிட இயக்கங்கள் தொடர்ச்சியாக தமிழகத்திலே ஆட்சி பரப்பை கை கொண்டு வந்த பிறகு மாநில அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த பட்டியல்களில் எல்லாம் பிற்படுத்தப்பட்ட சாதிகள் எல்லாம் மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற பட்டியல்கள். ஆகவே அங்கெல்லாம் இன் விகுதி இர் விகுதியாக மாறிவிட்டது. ஆனால் ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற பட்டியல் வகுப்பு, ஷெட்யூல்டு caste என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியல் வகுப்பிலே இன்னமும் பறையன் என்கிற இன் விகுதி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மண்ணின் ஆதிக்குடிகளை அது எவ்வளவு பாதிக்கிறது என்பதை என்னால் சொல்ல முடியாது. நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உடல் முழுக்க வழிந்தோடுகிற குருதி மட்டும்தான் அதற்கு பதிலாக இருக்க முடியும். ஆனால் இது மாற்றப்பட வேண்டும் என்று தாயுள்ளத்தோடு உடன்பிறப்பு என்கிற சொல்லின் உயிர் வடிவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் இங்கே பிரதமரிடத்திலே மனு கொடுத்து 2 ஆண்டு காலம் அந்த கோப்பு ஒன்றிய அரசிலே கேட்பாரின்றி கிடக்கிறது என்பதை மிகுந்த வேதனையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதிலே கவனம் செலுத்த வேண்டியவர்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிற பண்பாட்டு முயற்சியை, பண்பாட்டு புரட்சியை திசை திருப்ப வேண்டாம் என்றும் அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மானிய கோரிக்கை, துணை மானிய கோரிக்கை இவைகளிலே கவனம் செலுத்துவது என்பது அவசியமானது. எதையும் ஒரு கடிந்து சொல்ல முடியாத அளவிற்கு மிக மிக கவனமாக திரும்பிய திசையெல்லாம் தீக்குழிகள் பறிக்கப்பட்டும் கூட வெறும் அவதூறுகளும் உண்மைக்கு மாறான பொய் கட்டுக்கதைகளும் நிரப்பப்படுகிற மிக மோசமான வலைப்பின்னலுக்கு மத்தியில தமிழக அரசு மிக கவனமாக, மிக கம்பீரமாக விளிம்பு நிலை மக்களையும் அரவணைத்து கொண்டு செல்கிறது என்பதை பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த மாநிலத்திலாவது இன்று ஒன்றிய அரசை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த கட்சி ஆளுகிற எந்த மாநிலத்திலாவது ஒரே ஆண்டிலே 171 பட்டியல் சமூக பழங்குடிசிய சமூகங்களை சார்ந்த மாணவர்கள் வெளிநாட்டிற்கு போய் படிக்கக்கூடிய 36 லட்சம் உயர்கல்வி உதவித்தொகை பெற்றார்கள் என்று சொல்ல முடியுமா? ஆகவே பல்வேறு விஷயங்களில் மனம் நிறைவடைந்திருக்கிறது என்றாலும் கூட தாயுள்ளத்தோடு இருக்கிற தமிழக அரசிலே வேறு சில முறையீடுகளை குறிப்பீடுகளை சொல்வது என்பது இயல்பானது. இது தோழமை சார்ந்த ஒரு உரையாடல். இந்த அடிப்படையில் தமிழகத்தினுடைய மிகச்சிறந்த அடையாளமாக இருப்பது கல்வி கட்டமைப்பும் மருத்துவ கட்டமைப்பும் தான். அந்த கல்வி கட்டமைப்பிற்கும் மருத்துவ கட்டமைப்புக்கும் தேசிய சராசரி என்று சொல்லப்படுகிற கல்வி கட்டமைப்பு என்றால் ஒரு 15 விழுக்காடு ஒதுக்கப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்திலே 13.7 விழுக்காடு தான் நிதி ஒதுக்கப்படுகிறது என்று நான் அறிய வருகிறேன். இந்த நிதி ஒதுக்கீட்டிலேயே ஒரு தேசிய அளவிலே ஒரு மிகச்சிறப்பான இது ஒரு கல்வி வளர்ச்சியை தர முடியும் என்று சொன்னால், தேசிய சராசரியை ஒட்டி கல்வி தளத்திலும் மருத்துவ தளத்திலும் உரிய ஒதுக்கீடுகள் நமக்கு கிடைக்குமானால் நிச்சயமாக மரியாதைக்குரிய மாண்பமை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் கோகா மணி அவர்களும் தோழர் வேல்முருகன் உள்ளிட்ட பல்வேறு தோழர்களும் இங்கே சொன்னதைப் போல பகுதி நேர ஆசிரியர்கள், பல்வேறு பிரச்சனைகள், கௌரவ விரிவுரையாளர்கள், மருத்துவத்துறையிலும் இருக்கிற சில அவுட் சோர்சிங், இவைகளையெல்லாம் மாற்றக்கூடிய ஒரு பொருளாதார வலிமையை நாம் பெற முடியும். பொருளாதார நெருக்கடிகள் எவ்வளவு இருந்தாலும் அந்த நெருக்கடிகள் விளிம்பு நிலை மக்களை பாதித்து விடாத வகையிலே விளிம்பு நிலைய மக்கள் பணியாற்றுகிற இடங்களில் அவுட் சோர்சிங் அல்லது கான்ட்ராக்ட் அல்லது ஒப்பந்தம் என்கிற அடிப்படையில் அந்த பணிகள் வந்துவிடாத வகையிலே பார்த்து கொள்ள வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாநில உரிமைகள் தொடர்பாக பேசுகிற இந்த தருணத்திலே காலையில் மரியாதைக்குரிய தோழர் ஷானவாஸ் அவர்கள் காட்டிய ஒரு செய்தியும் பதற்றத்தை உள்ளாக்கியது. மருத்துவ படிப்புகளுக்கு எவ்வாறு தேசிய அளவிலான நுழைவுத் தேர்வை ஒன்றிய அரசு திட்டமிடுகிறதோ அதை போல வேளாண் படிப்பிற்கும் அக்ரிகல்ச்சர் டிகிரி அந்த படிப்பிற்கும் கூட ஒரு தேசிய நுழைவுத் தேர்வை ஒன்றிய அரசு திட்டமிடுகிறது, நீதிமன்றத்தின் வாயிலாக அதை திணிக்க முயற்சிக்கிறது என்பதை இங்கே நான் பணிவோடு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இதை உரிய முறையிலே தமிழக அரசு எதிர்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மிக மோசமான ஒரு காலச்சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களை பார்க்கிற போது எனக்கு மிகுந்த வியப்பாக இருக்கிறது. பல்வேறு தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். மறைந்த தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். அதற்கு முன்னால் இருக்கிற தலைவர்களை வாசித்திருக்கிறோம். அவர்களெல்லாம் எதிர்கொண்ட எதிரிகள் அல்லது எதிர்நிலையில் நின்றவர்கள் என்பவர்கள் அறம் சார்ந்த கொள்கை மாறுபாட்டாளர்களாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது நாம் எதிர்கொள்ளக்கூடிய எதிரிகள் அறமே இல்லாமல், எந்த உண்மைகளும் இல்லாமல் வெறும் வதந்தியையும் பொய் கட்டுக்கதைகளை மட்டுமே பரப்பக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய, வெறுப்பரசியலை மட்டுமே விதையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தமிழகத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் மிக கவனமாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நாம் செய்கிற சிறு சிறு செயல்கள் கூட முன்னும் பின்னுமாக வெட்டப்பட்டு திரிக்கப்பட்டு வேறு விதமான செய்தியாக மாற்றப்பட்டிருக்கிறது. நான் எண்ணி பார்க்கிறேன், கடவுள் நம்மை கவனிக்கிறாரோ இல்லையோ, ஆனால் சிசிடிவி அந்த உளுந்தூர்பேட்டையிலே இல்லாமல் போயிருந்தால் என்ன நடந்திருக்கும்? மதுரை ஆதீனம் சொன்ன தகவல்களுக்கு பிறகு தமிழகத்தில் எப்படிப்பட்ட பதட்டம் உருவாகி இருக்கும் என்பதை எண்ணி நான் கலங்குகிறேன். ஆகவே சனாதனத்திற்கு எதிரான சமூக நீதிக்கு ஆதரவாக நிற்கிற தலைவர்களுக்கு கூடுதல் பாதுகாப்பை தர வேண்டும். தேர்தல் நெருங்குகிறது. இவர்களை சீண்டுவதன் மூலமாக தமிழகத்தில் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்கு இவர்கள் சதித்திட்டம் தீட்டுகிறார்களோ என்கிற ஐயம் வருகிறது. ஆகவே இவற்றிலே கவனம் செலுத்த வேண்டும். மிக குறிப்பாக இந்த களத்தில் நிற்கிற எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் முனைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு தமிழக அரசு உயரிய காவல் பாதுகாப்பை தர வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நிதித்துறை தொடர்பான ஒரு மானிய கோரிக்கை என்கிற காரணத்தினாலே உரிமையோடு ஒன்றை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய அளவிலே ஒரு சான்றான முறையிலே SC ST development action plan act என்கிற சிறப்பு உட்கூறு திட்டத்திற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த சிறப்பு திட்டம் என்பது ப்ரொபோர்ஷனேட் அடிப்படையில், விகிதாச்சார அடிப்படையில் பொருளாதார செயல் திட்டங்கள், சமூக நலத்திட்டங்கள் விளிம்பு நிலை மக்களுக்கு, பட்டியல் சமூகத்திற்கு, பழங்குடி மக்களுக்கு போய் சேர்கிறதா என்பதை கவனிப்பதற்கான ஒரு செயல் திட்டம். அதற்காக ஒரு மாநில மன்றம் உருவாக்கப்பட்டது. அந்த மாநில மன்றம் இதுவரை கூட்டப்படவில்லை. அந்த மாநில மன்றத்தை வலிமைப்படுத்த வேண்டிய கடமை உங்கள் முன்னால் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மரபான பணிகளுக்கு தான் நம்முடைய அதிகாரிகள் பழக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு புதிய விஷயம். இறுகி கிடக்கிற எல்லோருடைய மனதிலும் இருக்கிற பல்வேறு விதமான இறுகி கிடக்கிற அந்த பார்வையிலிருந்து இவர்களை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த ஸ்டேட் கவுன்சிலை என்ரிச் செய்வது என்பது மிக முக்கியமான கடமை என்பதை மெத்த பணிவோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இரண்டு மூன்று விஷயங்கள் ஏற்கனவே சொன்ன விஷயங்களை இங்கே நினைவுபடுத்தி எனது உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, சாதியாணவ படுகொலைகளை தடுப்பதற்கு ஒரு சிறப்பு சட்டம் தேவை என்கிற ஒரு உரையாடல் இங்கே முன்வைக்கப்பட்டது. ஏற்கனவே இருக்கிற இந்திய தண்டனை சட்டம் இப்பொழுது அதை அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். அந்த தண்டனை சட்டத்தின் மூலமாகவே இந்த குற்றங்களை கையாள முடியும் என்பதில் என்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. ஆனால் பிரிவென்ஷன் மற்றும் இழப்பீடு, காம்பன்சேஷன் என்கிற இந்த இரண்டு புள்ளிகளுக்கு நாம் அவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு சிறப்பு சட்டம் தேவைப்படுகிறது. ஆகவே அருள் கூர்ந்து அடுத்து வருகிற சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு தமிழக அரசு முன்முயற்சி எடுக்க வேண்டும் என நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதை போலவே மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் அந்த டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்டிலே 5 விழுக்காடு பட்டியல் சமூகத்திற்கு ஒதுக்கப்படுவது தொடர்பாக உறுதியளிப்பதற்கு பல்வேறு முயற்சிகள் எடுத்திருக்கிறார். ஆனால் அவையில் அந்த முயற்சிகள் எவ்வாறு வந்திருக்கிறது என்பதை சொன்னால் மிக சிறப்பாக இருக்கும் என்பதை பணிவோடு கேட்டுக்கொண்டு, மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, கடந்த ஜூலை 15ஆம் தேதி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சிதம்பரத்திற்கு வந்தபோது, அந்த தில்லை வனத்திற்கு வந்தபோது மிக அற்புதமான அறிவிப்புகளை தந்தார். அதில் 3 அறிவிப்புகள் என்னுடைய தொகுதி சார்ந்த அறிவிப்புகள். ஒன்று வீராணத்தை சுற்றுலாத்தலமாக மாற்றுவது, இன்னொன்று திருமுட்டத்தை டெல்டாவாக மாற்றுவது, இன்னொன்று கூடுவெளிச்சாவடியிலே திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தை அமைப்பது என்பது. இந்த 3 அறிவிப்புகளையும் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். 3 அறிவிப்புகளை அல்ல, இந்த 4.5 ஆண்டு காலத்திலே அள்ளி கொடுத்த அத்தனை விஷயங்களையும் எடுத்து சொன்னால் நேரம் போதாது. அந்த வகையிலே மனம் நிறைந்து எளிய மக்களுடைய, கடைசி மக்களுடைய கடைகோடியில் இருக்கிற ஒரு வாய்க்கால் வரப்பு என்று சொல்கிறார்களே, அப்படி கடைமடையில் இருக்கிறவனாக இருக்கிறேன். என்னுடைய பாத்திக்கும் தண்ணீர் வந்து நிரம்பி இருக்கிறது என்கிற அடிப்படையிலே மாண்புமிகு முதல்வருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த அறிவிப்புகள் தொடர்பாக இதுவரை அரசாணை வரவில்லை என்பதை தொடர்புடைய அமைச்சர்களுடைய கவனத்திற்கு நான் பணிவோடு கொண்டு வர விரும்புகிறேன். தயவு செய்து இந்த அரசாணையை உடனடியாக கொண்டு வர வேண்டும். மிக குறிப்பாக இங்கே இந்த கூடுவழி சாவடியை பொறுத்தவரையிலே வேளாண் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருப்பதனால் ஒரு உடனடியாக ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது, சாலைகள், பாலங்கள், குடிநீர் வசதி, மின்சார வசதி ஆகிய அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை, காமன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் அவற்றை டெவலப் செய்வதற்கு, அவற்றை வளர்த்தெடுப்பதற்கு அந்த இடத்துல ஒரு 30 கோடி ரூபாய் உடனடியாக ஒதுக்கீடு செய்தால் அவற்றை செய்துவிட முடியும். ஒரு பால் பண்ணை என்கிற அளவிலே நாம் தொடங்கலாம். ஆகவே இவற்றிற்கு சேர்த்து ஒரு 100 கோடி ரூபாய் ஒரு முதற்கட்டமாக நாளை அறிவிப்பில் இது வருமானால் மிகுந்த நன்றியுடையவராக இருப்பேன். மாண்புமிகு முதல்வருடைய அறிவிப்பாக இது இருக்கிற காரணத்தினாலே அவற்றின் மீது கவனம் செலுத்த வேண்டும். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, உங்களிடத்திலே அன்போடு ஒன்றை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அண்மையிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களை பொது நிறுவனங்களுடைய குழுவை வட இந்திய மாநிலங்களுக்கு அனுப்பினார். அங்கே அந்தமான் போகிற வாய்ப்பு கிடைத்தது. அங்கே இருக்கிற செல்லுலார் சிறையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அந்த செல்லுலார் சிறை தொடர்பான பல்வேறு வரலாற்று புத்தகங்களை நான் வாசித்திருக்கிறேன். ஆனால் ஒலி ஒளி காட்சி மூலமாக அங்கே வேறு விதமான மாறுபட்ட அவர்களுடைய கொள்கை சார்ந்த பல விஷயங்கள் அங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் அவற்றின் மீதான விமர்சனத்தை நான் தவிர்க்க விரும்புகிறேன். ஆனால் இங்கே நம்முடைய இளைஞர்களுக்கு நம்முடைய கருத்தியலை வலுவாக கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிற காரணத்தினாலே கீழடியில் தொடங்கி என்னுடைய பகுதியாக இருக்கிற வீராணம் வரை, வீராணத்தில் நீங்கள் அமைக்கப் போகிற சுற்றுலா தலம் வரை ஒலி ஒளி காட்சிகளின் மூலமாக தமிழர்களின் தொன்மை வாழ்க்கை முறையை, பிறப்பால் தமிழர்கள், தமிழர்கள் என்கிற ஒற்றை அடையாளத்தோடு இருந்தவர்கள் இமயம் வரை இருக்கிற நிலப்பரப்பு தமிழர்களின் நிலப்பரப்பு என்கிற செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த ஒலி ஒளி காட்சிகளை அமைத்து தர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முனைவர் எம் எச் ஜவஹர்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களை, இறுதியாக நான் முடிக்கிற போது தூய்மை பணியாளர்கள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தூய்மை காவலர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த வேண்டுகோளை ஏற்று ஏற்கனவே இருந்த 3400 ரூபாய் என்கிற அந்த தொகையை உயர்த்தி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 5000 ரூபாய் தந்தார். அது நன்றிக்குரியது. ஆயினும் கூட 5000 ரூபாய் போதுமானதல்ல. அவர்களுக்கு 15,000 ரூபாயாக தமிழ்நாடு முழுவதிலும் கிராமப்புறத்தில் இருக்கிற தூய்மை பணியாளர்களுக்கு உயர்த்தி தர வேண்டும். ஒரு 75 நாட்களாக சென்னை மண்டலத்திலே 5-6 மண்டலங்களிலே தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நடக்கிறது. அந்த போராட்டத்திலே உள்புகுந்து நமக்கு நம்முடைய அரசுக்கு எதிரான சக்திகள் அதை கையாளுவதற்கான வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் நீதிமன்ற தீர்ப்பு வருகிற வரை ஏற்கனவே இருந்த நடைமுறையை பின்பற்றக்கூடிய வகையிலே ஒரு நல்ல முடிவை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். MRF என்கிற நிறுவனத்திலும் கூட ஒரு போராட்டம் நடந்தது. முத்தரப்பு பேச்சுவார்த்தை, மாண்புமிகு நம்முடைய தொழிலாளர் துறை அமைச்சர் சொன்னதைப் போல உடனடியாக அரசு தலையிட்டு ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையை நடத்தி ஒரு ஒப்பந்தம் உருவானது. ஆனால் முத்தரப்பு பேச்சுவார்த்தையின் மீது ஒரு உரிய நடைமுறைப்படுத்தப்படாத நிலை இருக்கிறது. அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும் என்று நான் பணிவோடு சமூக நீதியிலே கவனம் செலுத்துகிற அரசுக்கு பணிவோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
முனைவர் எம் எச்
கிறித்துவம் தழுவிய ஆதி திராவிட மக்களுக்கு எந்த விதமான இடஒதுக்கீடும் இல்லாத நிலை இருக்கிறது. ஆகவே அவர்கள் தங்களை கேஸ்ட்லெஸ் கிறிஸ்டியன் என்று பிரகடனப்படுத்திக் கொள்கிற அவர்களுக்கு நிச்சயமாக இடஒதுக்கீட்டை வழங்குவதற்கு தமிழக அரசு முன்முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, எல்லா இடங்களிலும் எத்தகைய நெருக்கடிகள் இருந்தாலும், எத்தகைய உண்மைக்கு மாறான பரப்புரைகள் நிகழ்ந்தாலும், மாண்புமிகு தமிழக முதல்வரின் பெருந்தன்மை, தூய நோக்கம் இவைகளுக்கு முன்னால் எதுவும் நிற்காது என்று நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்கள் அனுமதியோடு ஒரே ஒரு திருக்குறளை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீரபிற என்பது திருக்குறள். மனத்துக்கண் மாசு என்கிற ஒரு சொல் இருக்கிறது. மாசு என்றால் என்ன என்று சற்றே பல ஆண்டுகளாக நான் யோசித்ததுண்டு, பல தமிழ் பேராசிரியர்களிடையே கேட்டதுண்டு. மாசு என்பது வேறு ஒன்றும் அல்ல, நம் மனதிலே படிந்திருக்கிற பண்பாட்டின் அடிப்படையிலே, சாதிய கலாச்சாரத்தின் அடிப்படையிலே இருக்கிற அந்த டிஸ்கிரிமினேஷன் பார்வைதான், நம்முடைய பாகுபாடுகள் நிறைந்த பார்வைதான். அந்த பாகுபாடுகள் அற்ற தூய்மையான பார்வையோடு தமிழக முதல்வர் அவர்கள் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என ஒரு திருக்குறள் இருக்கிறது. கண்ணீரை கூட குழந்தைகள் இறந்து கிடக்கிற நிலை கண்டு கதறி துடிக்கிற ஒரு தாயகளத்தோடு துடிக்கிற ஒரு அமைச்சருடைய கண்ணீரை கூட களங்கப்படுத்துகிற மிக மோசமான சூழல் நிலவி கொண்டிருக்கிற இந்த நிலத்திலே தயவு செய்து சாதி மத பதட்டங்களை உருவாக்கக்கூடியவர்களை கண்காணிப்பதற்கான ஒரு சிறப்பு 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 செயல் திட்டத்தை தமிழக அரசு உருவாக்க வேண்டும். எத்தகைய சோதனை வந்தாலும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். மாண்புமிகு தமிழக முதல்வரோடு நாங்கள் துணை நிற்போம் என்பதை பணிவோடு சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.